ஹலோ மக்களே, இன்னைக்கான எபிசோடில் தரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக எஃப்ஜே அவர்களும் வினோத் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுவே ஒரு தரமான சம்பவம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வாக்குகளை அங்கே குத்துங்க இங்கே குத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு யாருக்கு தேவையோ ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அவங்கவுங்களுக்கு வந்து குத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டைம் கொஞ்சம் யோசித்து நிதானித்து கரெக்டாக வந்து குத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் எல்லாருக்கும் ஒரு ஹேட்ஸ்அப் வந்து கொடுத்தே ஆகணும். ரெண்டாவது ஒஸ்ட் பர்ஃபார்மர். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மராக கனியக்கா அவர்களையும் திவாகர் அவர்களையும் தேர்ந்தெடுத்த விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்டாகவே இருந்தால் கூட ஆஹா நானெல்லாம் வந்து ஜெயிலுக்கே போக மாட்டேன், நான் பிக் பாஸை பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு தான் நான் ஜெயிலுக்கே போவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்ச விஷயங்களாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் தலைவர் போட்டியில் எஃப்ஜி அவர்கள் வெற்றி பெற்று அடுத்த வார கேப்டன் ஆனதாக இருக்கட்டும். அதே போல் நம்ம அரோரா சிங்க்லர் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணாத ஒரு குற்றத்துக்கு நம்ம பார்வதி அவர்கள் அவங்க மேலே வைத்த கேரக்டர் அசாசினேஷனாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்றைய எபிசோடில் நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் ஒன், நம்மளுடைய சபரிநாதன் அவர்கள் வந்து வினோத் கிட்ட போய் வந்து கேட்குறாப்புல, ஏங்க சிங்க்கு கிட்ட நீங்கள் ப்ரஷ்ஷை போட்டிங்களா இல்லை டஸ்ட்பின் கிட்ட ப்ரஷ்ஷை போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோமா, அது என்னுடைய பொருளும் இல்லை அப்படின்ற மாதிரி வினோத் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. கமருதீனுக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், என்னடா இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதெல்லாம் எதுக்கடா கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சபரிநாதன் வந்து சொல்கிறாரு, இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு மச்சான். ஸோ அதனால் நீ இது சாதாரணமாக எடுத்துக்காத, ஏன்னா சாண்ட்ராக்கா வந்து டெய்லி ப்ரஷ் இல்லை ப்ரஷ் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இது யாரோ ஒருத்தன் பண்ணுறான், ஆனால் யார் பண்ணுறான்றதான் சுத்தமாக தெரியவே இல்லை. ஸோ அதனால் அதை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, நீங்களும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, நானும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஸோ இதை நம்ம சைலண்ட்டாக டீல் பண்ணலாம், யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சபரிநாதன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்டையும் எண்ட் ஆஃப் the எபிசோடில் வந்து கேட்குறாங்க, அந்த ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு போய் கம்ருதீன் இது வந்து உங்களுடையதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது என்னோட இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ யார் தான் அந்த ப்ரஷ்ஷை வந்து டெய்லி அப்பப்போ எடுத்து எடுத்து போடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அது யார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு கேடு கெட்ட ஜென்மம் இருக்கு. அடுத்ததா வியானாவுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையா வந்து இருந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம கூட தானடா அந்த பொண்ணு சுத்திட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு எப்படி செகண்ட் பொசிஷன் தேர்ட் பொசிஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் குறிப்பா சுபிக்ஷாவுக்கு எப்படி கொடுக்கலாம் செகண்ட் பொசிஷன் அப்படிங்கிறதா வியானாவுடைய பெரிய கேள்வியா வந்து இருக்கு. ஸோ அதனால அங்கேயே கத்திக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆறாவது பொசிஷன் ஓகே தான், ஆனால் மூணாவது பொசிஷன் not okay அப்படிங்கிற மாதிரி கெமியை பற்றி எல்லாம் பேசியிருப்பாங்க. சரி வாங்க இதை பற்றி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வியானாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி நிறுத்தி வச்சிருந்தாங்க, எனக்கு அந்த ஃபஸ்ட்டு மூணு பொசிஷனில் எந்த விதமான விருப்பமே கிடையாது, ஏன்னா அது சரியும் கிடையாது. ஆனால் நான் ஆறாவது பொசிஷனுக்கு ஓகே தான், நான் அதை ஏற்றுக்கிறேன், அதை நான் ஓகே தான் சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு மூணு பொசிஷன் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து not okay அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க.
அப்போ கெமி மேலே பிரச்சனையா இல்லை ஏன் மேலே பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சூசகமாக ஒரு கேள்வியை வந்து போடுறாங்க. இல்லை இல்லை கெமி வந்து மூணாவது இடத்துக்கு வந்து கண்டிப்பாக தகுதியே கிடையாது, நானே நின்றுருந்தா கூட அந்த இடத்துக்கு ஓகே தான், ஆனால் கெமியை வந்து நிறுத்திடக்கூடாது அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. பட் நம்ம சுபிக்ஷா வந்து கரெக்டாக ஒரே ஒரு பாயிண்டில் முடித்தாங்க. என்ன அப்படின்னா இது வந்து அவங்களுடைய டெசிஷன், இது வந்து அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ அதனால் அவங்க என்ன யோசிச்சாங்களோ அதை தான் அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடிக்கு அங்கே ஒரு வெங்காயமும் இல்லை. மக்கள் கொடுக்குறது தான் இந்த வரிசை கிரிசை எல்லாமே. இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக நான் மூணாவது பொசிஷனில் இருக்க போகிறதில்ல, அதே மாதிரி இவங்க தரல அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கும் போக போகிறதில்ல. ஸோ அதனால் எண்ட் ஆஃப் the டே மக்கள் முடிவு பண்ணுறது தான் இது, அவங்க கொடுத்தது தான். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி வியானா கிட்ட வந்து சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வியானா வந்து ஓகே தான், கரெக்டு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கீப் அப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ஃப்ரெண்டாக இருந்துட்டோம் அப்படின்றதுனாலேயே நீ இந்த மாதிரி பேசுறியோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்லும்போது சரி ஓகே டிஸ்டன்ஸ் வந்து கீப் அப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வியானா சொல்கிறாங்க. ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவும் ஒத்துக்கிறாங்க. கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சொல்லிட்டு கிளம்பிட்டே வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானாவுக்கு ஒரு பொறாமை. ஏன்னா வியானா நிறைய ஐடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே சுபிக்ஷாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சுபிக்ஷா மட்டும் மூணாவது பொசிஷனில் நிற்கிறா, சாரி செகண்ட் பொசிஷனில் வந்து நிற்கிறா, ஆனால் நம்மளை என்னடா தூக்கி ஆறாவது பொசிஷனில் போட்டிருக்காங்க, அப்போ நம்மளுடைய இன்புட்டை எடுத்து இவ யூஸ் பண்ணிக்கிறாளோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ அதனால தான் அவங்க கூட்டு கேட்குறாங்க. அடுத்ததான் நேற்றுக்கு ஜெயிலில் வந்து போட்டாங்களே எஃப்ஜே, திவாகர், பார்வதி இவங்க மூணு பேரும் விடுவிக்கிறாங்க. வாங்கம்மா தயவு செய்து வீட்டுக்குள்ளே கண்டென்ட் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நீங்கள் மூணு பேர் இருந்தால் தான் ஏதோ கொஞ்சம் ஓடுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளர போகிறாங்க. அப்படி உள்ளர போக போகவே நம்மளுடைய அரோரா சிங்க்லர் இருக்காங்கல்ல, அவங்க பார்வதிக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி அதுதான் உண்மை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட அரோரா போய் கேட்குறாங்க, நேற்றுக்கு நைட் என்னவோ போடி அப்படின்லாம் வந்து பார்வதியை சொல்லிட்டு வந்தீங்களே, ஏன் அப்படி சொன்னீங்க, நிறைய கோவப்பட்டீங்களா, ஏதாவது ரொம்ப கஷ்டமாயிட்டீங்களா, இல்லை ஏதாவது எமோஷனல் ஆகிட்டீங்களா, இல்லை ட்ரிகர் ஆகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அதுக்கு விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த பொண்ணு ஏதோ நொட்டுவ அப்படி இப்படிலாம் பேசுறது என்னால் ஏற்றுக்க முடியல, ஸோ அதனால தான் நான் கான்சியஸாக தான் நொ கான்சியஸாக தான் நான் போடின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. அதுக்கடுத்து அரோரா கேட்குறாங்க, இந்த வக்கரம்னா என்னப்பா, சுத்தமாக நல்லா இல்லைப்பா, உங்களை அப்படி சொல்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க, என்ன அதுக்கு மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு விக்ரம் சொல்கிறாரு, அதுக்கு மீனிங் வந்து கொஞ்சம் வக்கரமாக இருக்கிறது, உள்ளே வந்து ஒரு அசாசினேஷனோட வந்து இருக்கிறது, ஒரு மாதிரி இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாப்புல. ஆனால் அரோராவுக்கு புரியவே இல்லை. சரி ஓகே நீ இதை வந்து அவங்ககிட்டே கம்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி ஓகே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற போதே கரெக்டாக பார்வதி அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாங்க.
உடனே விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாரு இந்த வக்கரம் வக்கரம் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை சொல்லிட்டேன், அது நிஜமாவே சரியில்லைப்பா, ஏதோ ரைமிங்க்கு சொல்கிறா அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் நல்லா இல்லை, இதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லாத அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து பொறுமையாக தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா தப்பான ஒரு எண்ணமெல்லாம் இல்லைப்பா, தப்பான ஒரு வார்த்தையெல்லாம் கிடையாதுப்பா, அது வந்து உள்ள மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஸ்வீட்டாக ஒன்று பேசுறது, அதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீ இன்னும் அப்படிலாம் யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்ட அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலுமே பரவாயில்ல, அது ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை, சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் சொல்லுவேன், இல்லை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்வதி புரிஞ்சுக்கிறாங்க, ஓஹோ நம்மளை பற்றி தான் ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, நம்ம இந்த இடத்துல இருந்து ஆன்சர்லாம் பண்ண வேணாம், நம்ம குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா விக்ரம் வந்து கூட்டிருப்பாப்புல, வாங்க கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லுவேன். நோ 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 நான்லாம் பேசவே மாட்டேன், நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே வந்து இருப்பாங்க. அடுத்ததாக வாட்டர் மெலன். இவர் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு ரீல்ஸை பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருப்பாப்புல. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கும் நம்ம ரீல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேமராவாக போய் நிற்கிறாரு நிற்கிறாரு நிற்கிறாரு. ஜூம் பண்ணுறீங்களா சார், சார் இப்போ ஒன்று பண்ணிட்டா சார், சார் இப்போ ஒன்று நடிச்சிட்டா சார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது கேமரா கிட்ட பேசிகிட்டு இருந்திருப்பாப்புல மனுஷன். சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ கான்ஃபிடென்ட்லாம் யாருக்கும் வராது, இந்த மாதிரிலாம் பண்ணவும் முடியாது. அவருக்கு லிட்ரலாக ரீல்ஸ் பண்ணால் மட்டும்தான் இன்றைக்கி நாளே தொடங்கும் போல். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கிட்ட ஒவ்வொரு கேமராவாக போகிறாரு, கேட்குறாரு, போகிறாரு, கேட்குறாரு, பார்க்குறாரு, திரும்பி வராரு, அது வேலை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் சளிப்பாய் உக்காருவார் அப்படின்னு பார்த்தா உக்காரவே இல்லைங்க மனுஷன். அதுக்கப்புறம் கமருதீன் கூப்பிட்டு சார் இங்கே வேலை செய்து பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ரீல்ஸை பண்ணதுக்கப்புறம் தான் அன்றைக்கி டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணாருன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு மும்முரமாக இருக்காங்க ரீல்ஸ் பண்ணுறதுல. அடுத்ததாக எஃப்ஜே. தூக்கம்னா தூக்கம், அப்படி ஒரு தூக்கம். காலையிலேருந்து மூணு தடவை நாய் குறைச்சிருச்சு. மனுஷன் செம்ம காண்டாயிட்டாரு. அந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தாப்ல இந்த எஃப்ஜே அவர்கள். அப்போ கூட வந்து பிக் பாஸ் விடலையே, வா கன்ஃபெஷன் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்னதான் பண்ணுகிற, மூணு தடவை நாய் குறைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி ஓகே உனக்கு ஒரு தண்டனை கொடுக்குறேன், இதுக்கப்புறம் நீ தூங்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு தண்டனை கொடுக்குறாரு. இன்றைக்கெல்லாம் நீ நின்றுட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி, நடக்கலாம் நிற்கலாம், மற்றபடி உட்காரக்கூடாது தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை போய் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு சொல்லணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த திமிரும் தெனாவட்டும் சுத்தமாக குறையவே இல்லை எஃப்ஜேவுக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அடுத்ததாக ரெண்டு பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்களுக்கு தான் அதிகப்படியான பேர் வந்து ஓட்டுக்களை வந்து போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த கானா ராஜ்யத்தில் பயங்கரமாக பாட்டு பாடி கலாய்ச்சி தள்ளி பயங்கரமாக சிரித்து சிரித்து வயிறு வலிக்கிற அளவுக்கு காமெடி பண்ணது வந்து அவர் தான். ஸோ அதனால் அவருக்கு நாங்கள் ஓட் போடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஓட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தா எஃப்ஜேக்கும் வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த குணச்சித்திர வேட நடிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு நடிகராக அவர் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணார். ஸோ அதனால் அவருக்கு நாங்கள் ஓட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்களையும் வினோத் அவர்களையும் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதன் காரணமாக அடுத்த வார கேப்டன் பதவியில், அதுவும் கேப்டன் டாஸ்க்லேயும் இவங்க ரெண்டு பேரும் பங்கு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் ஆல்ரெடி செலக்ட் செய்யப்பட்ட சுபிக்ஷா அவர்களும் மற்றும் சபரிநாதன். ஸோ டோட்டலாக நாலு பேர், சுபிக்ஷா, சபரிநாதன், எஃப்ஜே மற்றும் வினோத், இவங்க நாலு பேர் வந்து தலைவர் போட்டியில் பங்கு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு பிக் பாஸ் அவர்கள். ஸோ அதனை தொடர்ந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அடுத்ததாக ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து சொல்லுங்க, ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் தொடர்ந்து நம்மளுடைய திவாகர் பேரை நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்லேருந்து அவர் வெளியே வந்துட்டார், நிறைய சண்டை போட்டார். ஸோ அதனால் அவரை ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொன்னாங்க. இதில் நம்மளுடைய அரோரா இருக்காங்களே, அவங்க தான் போட்டு கிளி கிளி கிளின்னு வந்து கிழிச்சாங்க. ஏன் அப்படின்னா இவர் வந்து இந்த வாரம் முழுக்கவே அமைச்சராகலாம் கிடையாது, எந்த பொண்ணை பார்த்தாலும் பொண்ணு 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 லவ் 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 லவ்னு எப்போ பார்த்தாலும் ஃப்ளட் பண்ணிக்கிட்டு இப்படி தான் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சுத்தமாக அவர் ஒழுங்காக செய்யவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா அவர்கள் போட்டு உடைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இடத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா திவாகரை பற்றி அரோரா பேசிட்டாங்க. அப்போ திவாகர் ஆப்வியஸாக என்ன பண்ணுவார், அரோரா மேலே ஒரு முத்த முத்திரை குத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். அந்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. அது கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன். அதுக்கடுத்த கனி. இந்த கனி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் அப்படின்னா ராஜமாதாவாக நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம், ஆனால் இவங்க ஒன்றுமே பண்ணல, சரியாகவே பண்ணலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த விதத்தில் ரெண்டு பேர் ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஒன்று திவாகர், ரெண்டாவது கனி. சரி, இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் வந்து கன்ஃபரன்ட் பண்ணுறேன், மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கனியை பற்றி சொல்கிறாங்க. அந்த டாஸ்கில் அந்த டாஸ்கில் அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்க்கை பற்றி அவங்க பேச வந்த உடனே கனிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. அது என்ன திரும்ப திரும்ப வந்து என்னை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டே வந்து இருக்கிறது, அப்போல்லாம் பேசவே கூடாது, நீங்கள் டாஸ்க்னா டாஸ்க்கை பற்றி அப்புறம் பேசிக்கோங்க, இந்த இடத்துல வந்தீங்கன்னா இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அக்காவுக்கு ஒன்றும் புரியல, டாஸ்க்கும் அதில் இருக்குது, அதை பற்றியும் தான் பேசணும் அப்படின்றது கனியக்காவுக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. ஆனாலும் பார்வதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கம்முன்னு முழிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் பிக் பாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்களா, முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்கள் சண்டைகளை லிவிங் ஏரியாவிலே உட்காந்துட்டு பண்ணுங்க, எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும், மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல பிக் பாஸ். அதுக்கப்புறம் ஒஸ்ட் பர்ஃபார்மரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. பட் இதுக்கிடையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா வந்து நம்ம பார்வதி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரியான சிம்பிள்லாம் சொன்னீங்களேப்பா, எல்லாரும் முன்னாடி திட்டினீங்களே, அதுக்கு எனக்கு கன்ஃபரன்ட் வந்து பண்ணுங்க, அதாவது அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இதில் நம்மளுடைய திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம சொல்லிடலாமா நம்ம சொல்லிடலாமா இவங்க ஆபாசமான ஒரு சிம்பிள் காமிச்சாங்களே அதை நம்ம சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. உடனே அரோரா என்ன பண்ணிட்டாங்க, சரி சொல்லுங்க சரி சொல்லுங்க, என் மேலே ஏன் இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வைக்கிறீங்க, சொல்லுங்க என்னவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சபையெல்லாம் மறுபடியும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சபையெல்லாம் கூட்ட உடனே மறுபடியும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சு, குறிப்பாக வந்து கோட்டை கட்டுற டாஸ்க்கு, அந்த டாஸ்க் அப்போ அவங்க ஒரு சிம்பிள் வந்து காமிச்சாங்க, அதுவும் திவாகரை பார்த்து வந்து காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய் வந்து சொல்லியிருந்தாங்க பார்வதி. அந்த கிளிப்பை நான் பார்த்துட்டேன். திவாகர் எங்கேயோ இருக்காரு, இவங்க வந்து அந்த கல்லை வந்து அடுக்குறாங்க, அது வேற மாதிரி ஒரு சிம்பிளாக தான் தெரியுது. ஓகேவா? சிம்பிள் மீன்ஸ் அப்படியா ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தா அப்படி தெரியுது. ஓகேங்களா? பார்வதி கோவப்பட்டதில் கூட நியாயம் இருக்குது, ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் திவாகரை பார்த்து தான் அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது பெரிய பெரிய குற்றம், நிஜமாவே பெரிய பெரிய குற்றம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க. அது எப்படி நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாம், எப்படி நீங்கள் ஆபாசமாக பேசலாம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, ஆபாச சிம்பிள் காமிச்சிட்டாங்கன்னு வந்து சொல்கிறீங்க, இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கனியக்கா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்வதி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் இதை பற்றி பேசுறதில்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்னம்மா இது, உன்னை பற்றி தான் இங்கே ஊரே பேசிகிட்டு இருக்கு, நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா பேசிட்டு உன் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்க, இரு அரோரா பேசுகிறா வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ வந்து போ அப்படின்ற மாதிரி எல்லாரும் கூட்டு உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாங்க, நான் அந்த மாதிரிலாம் பண்ண கிடையாது, நான் நார்மலாக தான் வந்து பண்ணேன், அதை வந்து இவங்க ஆபாச சிம்பிளாக வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, இது வந்து நான் அப்படி பண்ணவே கிடையாது, சாரி, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுக்கு கமருதீனும் பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாப்புல அரோரா அரோராவுக்கு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் பார்வதி கூடவும் இருந்திருக்கேன், பார்வதியோட ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் நான் இருந்திருக்கேன், அரோரா கூடவும் நான் இருந்திருக்கேன். ஸோ அரோராவில் அந்த மாதிரி பண்ணுற ஆள் கிடையாது, அவங்க வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, ஸோ அதனால் வந்து இவங்க பக்கம் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே அந்த நேரத்தில் அரோரா அவர்கள் கிளியராக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க, if it is wrong, ஓகேங்களா, உடனே என்கிட்ட வந்து பேசியிருந்திருக்கலாம், இல்லை தனியாக கூட்டு வந்து பேசியிருந்திருக்கலாம், ஆனால் அப்படி கத்த வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் கூட அவங்க பேசினாங்க, பட் எல்லாரும் முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அவங்க சொல்ல மறுத்துட்டாங்க, முடியவே முடியாது, நான் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உடனே பார்வதி எப்படா இதை வந்து எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை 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 இப்போ கூட வந்து இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சது வந்து திவாகர் தான், திவாகர் தான் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அரோரா வந்து சொல்லி காமிச்சிருப்பாங்க என்னன்னா, நான் அப்பயே அதை வந்து மறந்துட்டேன், ஆனால் இந்த திவாகர் இருக்கார்ல, இந்த ஆபாச சிம்பிள் சொல்லாமா, இந்த ஆபாச சிம்பிள் சொல்லாமா அப்படின்னு சொல்லி திவாகர் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருந்தார். ஸோ அதனால தான் அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நானும் நினச்சேன், ஸோ அதனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. உடனே பார்வதி நல்லா ரிப்பீட் மோடில் போயிட்டு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்றதுனால இல்லை இல்லை இது திவாகர் தான் சொன்னது அப்படின்னு சொல்லி திவாகரை கோத்துட்டு அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அது திவாகர் சொன்னாங்களோ பார்வதி சொன்னாங்களோ, ஆனால் அது தப்பு அப்படின்றத ஹவுஸ்மேட்ஸ் பிடிச்சி வெளுத்து விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா வெளியில் போய் ஒரு சில காசப்ஸ் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே இருக்கார்ல, அந்த ஆள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாப்புல, போய் முன்னாடி நின்று, அதுவும் அரோரா பக்கம் நின்று என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த திவாகர் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கான்ல, அவன் கூப்பிட்டு ரீல்ஸ் பண்ணுறேன், இப்படி பேசுகிறேன், அப்படி பேசுகிறேன், அந்த மாதிரிலாம் பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வந்து ஒத்துக்கவே ஒத்தாதீங்க ஒத்துக்காதீங்க. அப்புறம் இப்போ நீங்கள் வந்து ஸ்பேஸ் கொடுத்துட்டு பின்னாடிக்கு வந்து அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் எவ்வளோ லிமிட் செட் பண்ணமோ அவ்வளோ லிமிட் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்கள் ஒரு சரியான பாயிண்ட்டை வந்து சொல்லியிருப்பாப்புல. அது வெறித்தனமான ஒரு பாயிண்ட்டு, கிளாப்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல டக்குன்னு திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜேவை பற்றி ஒட்டு மொத்த உண்மையும் போட்டு உடச்சிட்டாப்புல. ஒரு ரெண்டு நிமிஷங்க அமைதியாக இருந்துச்சு பிக் பாஸ் வீடு. ரியலாக சொல்கிறேன், அமைதியாக இருந்துச்சு. எல்லாரோட மைக்கும் ஆஃப், ஓகேவா? எல்லாரும் அமைதியாகலாம் இல்லை, பேசிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. எல்லாமே ஆஃபு. ஆதிரை பற்றி பேசியிருக்காரு, அவங்க நைட் என்ன பண்ணாங்க அப்படின்றத பற்றி பேசியிருக்காரு, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. அடுத்துக்கு அடுத்த அடுத்த சீன்கள்லாம் நடக்கும்போது தான் அதெல்லாம் ரிவீல் ஆகுது. ஆனால் அந்த சீனில் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்த மைக்கு மைக்கு மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மியூட் பண்ணி வச்சிட்டாங்க. சரி, இப்படியெல்லாம் சண்டை போட்டு அடித்து பிடிச்சி பார்வதி அவர்களும் திவாகர் அவர்களும் தப்பிச்சு ஓடின மாதிரி ஓடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே போயிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த அரோரா பொண்ணு இருக்குல்லண்ணே, அவங்களும் அதுக்கப்புறம் துஷார், கமருதீன் இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்டாக வந்து இருந்தாங்க. அப்புறம் துஷார் கூட அவங்க வந்து ஒரு ஃப்ளாட்டை போட்டு அவங்களுக்குள்ள ஒரு ட்ராவல் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கமருதீனை ஃப்ரெண்டாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இடையில நான் வந்து கமருதீன் கிட்ட ஒரு மாதிரி அட்ராக்ஷனில் வந்து இருந்தேன். ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், சரி ஓகே ஏதோ ஒன்று அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி விலகி போயிருக்கணும்ல. அதை விட்டு சும்மா சும்மா கூட கூடவே கூட கூடவே வந்துட்டு இருந்தா எப்படிண்ணே இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி வந்து திவாகர் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாமே நடிப்புமா, எல்லாமே நடிப்பு, துஷார் போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவங்க அளவே இல்லை, எல்லாமே நடிப்பு, அப்படியே கண்ணுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காங்க, அப்படி ஒரு நடிப்புமா, இதுக்கெல்லாம் கடவுள் என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாரோ தெரியல அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சாபம் விட்டுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் சபரிநாதன் வந்து, ஏங்க ஏங்க பார்வதி உள்ளே வந்து கூப்பிட்றாங்க, கிச்சன் டீமில் வந்து ஆள் வேணுமா, எல்லாரும் பசியோடு வந்து இருக்காங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது யாரு, அமித் கூப்பிட்டாரா அப்படின்னு கேட்டும்போது, இல்லை இல்லை எல்லாரும் தான் கூப்பிட்டாங்க, வினோத் அண்ணா முதல் கொண்டு எல்லாருமே கூப்பிட்டாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. டீசெண்டாக தான் கூப்பிட்றாப்புல. அப்போ பார்வதி என்ன பண்ணியிருக்கணும், சரி வாங்க போகலாம், அப்புறம் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்து போயிருக்கலாம். பட் உடனே வந்து பார்த்தீங்க, இல்லைண்ணே நம்ம வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கோம்ல, அதை வந்து அவங்க கேட்கணும் அப்படின்றதுக்காக நம்மளை பேசவே விடக்கூடாது அப்படின்றதுனால அப்படியே நம்மளை கண்காணிச்சிட்டே இருக்காங்கண்ணே, சரி வாங்கண்ணே போவோம் அப்படின்னு சொன்னோடனே சபர் நீங்கள் வாங்க, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சபரிநாதன் கிளம்பி போயிட்டாப்புல. ஏன்னா இதுங்கிட்ட வாயெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோ நம்ம வாய் தான் புண்ணாகும் அப்படின்றதுல இவர் வந்து உறுதியாக வந்து இருக்காப்புல. அப்புறம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் காய் கட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நானே கட் பண்ணிட்டு இருக்கிறேமா அமி அப்படின்னு சொல்லி அமித் வந்து சொல்கிறாப்புல.
ஏன் நான் கட் பண்ணக்கூடாதா அப்படின்னா, நீங்கள் போய் சுற்றுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் வெளியெல்லாம் போயிடுறீங்களே, நீங்கள் தான் வேலையை செய்ய மாட்டீங்களே, நானே கட் பண்ணிட்டேன் விடுங்க அப்படின்ற மாதிரி அமித் வந்து ஒரு மாதிரி வெடுக்குன்னு பேசுகிறாப்புல. உடனே பார்வதிக்கு செம்ம காண்டாயிடுச்சு. என்ன இது, ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பு, அந்த அஞ்சு நிமிஷம் நான் போய் பேசிட்டு வரதுக்குள்ளே இப்போ என்ன ஆகி போச்சு, அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்னம்மா பண்ணுறது, நீ பெரிய கேப்பை கூட எடுத்துக்கம்மா, நீ எந்த வேலையும் செய்யறதில்ல பெருசா அப்படின்ற மாதிரி நம்ம அமித் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு சண்டையெல்லாம் நடக்குது. குறிப்பாக வந்து டீ போட்டு கொடுத்தேன், சாப்பாடில் சர்க்கரை போட்டு கொடுத்தேன் அப்படின்றதுக்கெல்லாம் நீங்கள் கிரெடிட்ஸ் தேடுற ஆள் தானே, நீங்கள் வந்து எங்களை சொல்லிட்டு இருக்கீங்களா, ஏன் நான்லாம் வேலையை செய்யவே இல்லையா, ஏன் சார் இப்படிலாம் இருக்கீங்க? ஆமாம் சார், சில இடத்துல நான் தப்பு பண்ணுறதான் சார், ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சமாவது செய்கிறோம் அப்படின்றத சொல்லி காட்டுங்க சார், சுத்தமாகவே செய்யலை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கொஞ்சம் பெரிய லென்த்தாக வந்து போயிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை. இதுக்கிடையில தான் உள்ளர வராங்க கனி. இந்த இடத்துல கனியை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ரீசன் என்னென்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்ன ஈர வெங்காயமாக இருந்தாலும் அந்த இடத்துல உள்ளர வந்துருக்கக்கூடாது. அவங்க பாட்டுக்கு உள்ளர வந்து அவங்க அப்படி தான் சார் ஊர் சுற்றுவாங்க, அப்படியே வேலை செய்கிற மாதிரி சீன் போடுவாங்க சார், அப்படியே போக சொல்லுங்கள் சார் அப்படின்லாம் பேசுறது என்ன நாகரிகம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆல்ரெடி அவங்க செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. அமித்தெல்லாம் இப்படி நம்மளை வந்து திட்டுற அளவுக்கு நம்ம ஆயிட்டோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து குறுக்கால வந்து நீங்கள் ஊர் சுற்றுறீங்க, ஊர் சுற்றினீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக ஆப்வியஸாக அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். ஸோ அது ஒரு கட்ட லெவலுக்கு வந்து போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜெயிலுக்கு போங்க, நீங்கள் ஏன் இங்கே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனியை சொல்லும்போது கனி உடனே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இது ஏன் வீடு, எப்படி ஏன் வீடு இது, நீ எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உனக்கு எந்த விதமான அருகதையுமே கிடையாது அப்படின்றாங்க. இவங்களுக்கு என்ன அருகதைக்கு இது முதல்ல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியல. புரியுதா? அருகதை, பிக் பாஸ் வீடு, இது எல்லாமே எந்த தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ மோசமான விஷயம், எவ்வளோ எவ்வளோ மைண்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இது எல்லாமே நம்மளுது தான், இங்கே இருக்கவங்களாம் நமக்கு கீழே தான், இவெல்லாம் நம்மளுடைய ஆள் தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனிக்கு வந்து இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் அந்த மைண்ட் செட்டில் தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. அவங்க லிட்ரலாக என்ன சொல்கிறாங்க, இது ஏன் வீடு, நீ போ வெளியேன்றாங்க. புரியுதுங்களா? இது ஏன் வீடு, நீங்கள் போங்க வெளியே அப்படின்றாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு மைண்டில் இருக்குன்னு பாருங்கள். உடனே பார்வதி வந்து ஆமாம் ஆமாம் இது என்ன உங்கள் வீடு அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உன் வீட்டு பக்கம் கூட நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் ரியலாக ரொம்ப ஒஸ்ட்டு the core. But அவ்வளோ கோவப்படுத்துகிற அளவுக்கு பார்வதி ஒன்றும் பேசலை, அதுதான் உண்மை. அதாவது அந்த ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு ஒரு விஷயம்லாம் பண்ணாங்கல்ல, அப்போ கூட பெருசாக பேசலப்பா. அவங்களுடைய கேரக்டருக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம். அதே போல் இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் அவங்க தான் ரெஃப்ரியாக இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி தடுத்துருந்துருக்கலாம், அதெல்லாம் அவங்க பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்ற முறையில் தான் வந்து சொன்னாங்க. அதை இவங்க பயங்கர பர்சனலாக எடுத்துக்கிட்டு வெஞ்சன்ஸாக வச்சுக்கிட்டு நம்மளை போய் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்களே, நம்ம எவ்வளோ பெரிய ராஜ பார்த்தா நம்ம எவ்வளோ குரூப்பை வந்து நம்ம உருவாக்கி இத்தனை நாட்கள் நம்ம தப்பிச்சு வந்துட்டு இருந்தோமே, மொத்தமாக போட்டு உடச்சு தள்ளிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனிக்கு வந்துடுச்சு போல். ஸோ அதனால தான் அவங்க கத்தி விட்டாங்க. அதுக்கடுத்தா நம்ம அரோரா அவர்களும் கமருதீன் அவர்களும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஒருவேளை நான் உங்ககிட்ட நெருங்கி நெருங்கி பழகிறதுனால தான் பார்வதி இந்த மாதிரிலாம் கோவப்படுறாளோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல். அதுதாங்க உண்மை.
நீங்கள் நெருங்கி நெருங்கி ஏங்க கமருதீன் கிட்ட போகிறீங்க, அதனால தான் அவள் கோவப்படுறா, உங்களை ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறா. அதை விட்டுட்டு நீங்கள் திரும்பி திரும்பி கிட்ட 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 போனாக்கா எப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அதே மாதிரி இவ எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுறா, எப்படி இந்த மாதிரிலாம் கேரக்டர் அசாசினேஷன்லாம் வந்து பண்ணுறா, எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. இந்த ஊர்லேயே அந்த பொண்ணு தான் நல்ல பொண்ணு அப்படின்றத காண்பிக்க போகிறா, ஸோ அதனால தான் அவள் அப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி அரோரா வந்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி கரெக்டாக தான் வந்து சொல்கிறாங்க. பட் எனி how Kamaruddin வந்து அவங்களுடைய லவ்வர், ஓகேங்களா, பேட் டச் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நீங்கள் பயங்கர க்ளோஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆப்வியஸாக அது பொசசிவ்னஸ் வந்து வரும். ஸோ அந்த பொசசிவ்னஸ்னால அவங்க நெகட்டிவான சில விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேவா. ஸோ அதுக்கு கமருதீன் வந்து என்ன சொல்கிறாரு தெரியுமா, ஹைலைட்டான ஒரு விஷயம் இங்கே தான், அதுதான் ஓகேங்களா. என்ன சொல்கிறாருன்னா, நேற்றுக்கு நான் அந்த பொண்ணை பார்க்கும்போது ஐயோ நம்ம இந்த பொண்ணுக்கிட்டே நம்ம பழகிட்டு இருந்தோம், எப்பா சுவாமி அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் அங்கே ஒரு போடை போட்டார் பாருங்க, வெறித்தனமான ஒரு போடு. இதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான ஷாக்கு. அடுத்ததாக தலைவர் போட்டி வந்து வைக்கிறாங்கப்பா. எவ்வளோ சீக்கிரமாக வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்த வாரம் வரைக்கும் எல்லாம் நாங்கள் வெயிட் பண்ண மாட்டோம், இந்த வாரமே நாங்கள் வச்சுடுறோம் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா, எஃப்ஜே, அதுக்கப்புறம் வினோத், அப்புறம் சபரநாதன், இவங்க நாலு பேருக்கு வந்து தலைவர் போட்டி வந்து வைக்கிறாங்க. ஆனால் மொத்த கண்ட்ரோலையும் கூட்டிகிட்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த வாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குச்சி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கணும். ஸோ அவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கள வந்து வச்சு அந்த குச்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா எடுக்கணும். ஸோ அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா அவுட்டு, ஓகேவா. ஸோ அந்த விதத்தில் சிறப்பாக ஒரு கேம் விளையாடினாங்க இந்த சாண்ட்ரா அன்கோ அப்படின்ற ஆட்கள். ஏன் அதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்கள் விக்ரம், கனி விக்ரம், கனி விக்ரம், கனி விக்ரம் அப்படின்னு சொல்லி இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணி ஆறு பேரும் ஒரே மாதிரி வந்து சொன்னாங்க, கனி விக்ரம், கனி விக்ரம், கனி விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து நடந்துச்சு. அதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரண்பாடு என்னென்னா சுபிக்ஷா வரவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க பார்வதி. ஸோ கடைசியாக அவங்க ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாங்க. அதே போல் சபரியும் வரவே கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்தாங்க, சபரியும் வரல. அதுக்கடுத்தா வினோத் அண்ணா, அவங்களும் வரவே கூடாது, ஏன்னா அவருக்கு மெச்சூரிட்டியே இல்லை, பாதி அளவுக்கு தான் வந்து புரிஞ்சுக்கிறாரு, மீதி அளவுக்கு சரியாகவே புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டம் ஆடினாங்க பாருங்க, வெறித்தனமாக வந்துருந்துச்சு. ஸோ அந்த குரூப் மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க, வெறித்தனமாக கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ பாருங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது, அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற விஷயத்துலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதுக்கப்புறம் அடுத்து கேப்டன் யாரும் ஆகணும் அப்படின்றதுலையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக அப்சர்வ் பண்ணி பார்ப்பல விக்ரம் அவர்கள். ஏன்னா சுபிக்ஷா வந்து பயங்கரமாக உடஞ்சி அழுவாங்க, ஏன்னா கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க, உடஞ்சி அழுதுருப்பாங்க. அப்போ விக்ரம் அவர்கள் ஒரு தரமான ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாப்புல, என்ன அப்படின்னா, இங்கே பாருமா, ஒரு சிலர் வந்து நல்லா குரூப் சேர்த்துக்கிட்டு ஓப்பனாகவே போட்டு அடிக்கிறாங்க, இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னொருத்தர் இன்னொரு குரூப்பு எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாமல் ஓப்பனாக அடிக்கிறாங்க, அவங்க ஒரு பக்கம். ஸோ இதுக்கிடையில் நீ இண்டிவிஜுவலாக இருந்து நீ வந்து கேம் விளையாடி தலைவர் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், ஆனால் இவ்வளோ தூரம் நீ ஒரு ட்ரை பண்ணியிருக்கல, அது பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. இது ஆப்வியஸாக கரெக்டான ஒரு விஷயம், அப்படி தான் இங்கே செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்று, அன்பு குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷா வரக்கூடாது, வினோத் வரக்கூடாது அப்படின்றதுல குறியாக இருந்தாங்க. ஓகேங்களா? அதே போல் சாண்ட்ரா அன்கோ இருக்காங்கல்ல, அவங்க வந்து எஃப்ஜே வரக்கூடாது, சபரிநாதன் வரக்கூடாது, வினோத் வரக்கூடாது. சார் எஃப்ஜே வரட்டும், ஆனால் வந்து சுபிக்ஷா வரக்கூடாது, வினோத் வரக்கூடாது, சபரிநாதன் வரக்கூடாது அப்படின்றதுல குறியாக இருந்தாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த கேமை ஸ்பாயில் பண்ணி எவ்வளோ கேவலமாக கெடுக்க முடியுமோ அவ்வளோ கேவலமாக குரூப்பிசம் பண்ணி கெடுத்துட்டு இருக்காங்க Sandra and co and group, sorry Anbu group, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான எபிசோடில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அரோராவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். அண்ட் பார்வதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோடு சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி.